ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியிலே பிறந்தார். அந்த பிறந்த நாளை தான் கிறிஸ்துமஸ் தினமாக நாம் கொண்டாடி வருகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமியிலே பிறந்தார் என்றால், மனிதர்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக. மனிதர்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே பிறந்தார். இயேசு என்கிற அந்த பெயரினுடைய அர்த்தம் என்னவென்றால் பாவத்தை மன்னிக்கிறவர். பாவத்தை மன்னிக்கிறவர் என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இயேசு. இயேசு என்றால் பாவத்தை மன்னிக்கிறவர். பாவத்தை மன்னிக்கிறது என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இயேசு. ஆகையினால இந்த உலகத்துல இயேசுவால் மாத்திரமே மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியும். பாவம் செய்யாத மனிதர் யாருமே கிடையாது. எந்த ஒரு மனிதனும் பாவத்தோடு கூட சொர்க்கத்திற்கு, பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல முடியாது. வேத வசனம் சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் பாவம் செய்தபடியினாலே யாருமே சொர்க்கத்திற்கு போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதனாலதான் கடவுளே என்ன பண்ணாருன்னா, இந்த மனிதன் எல்லாரும் நரகத்திற்கு போறாங்களே, இவங்க எல்லாம் சொர்க்கத்திற்கு போகணும் அப்படின்னு அவரே இந்த பூமியில இறங்கி வந்து விட்டார். ஒரு கன்னியின் வயிற்றில அவர் குழந்தையாக அவதரித்தார். அந்த நாள் தான் கிறிஸ்துமஸ் தினம். ஆகையினாலே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிற நற்செய்தி என்னவென்றால், பாவத்தை மன்னிக்கிறவர் இயேசு. அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். எதற்காக என்றால், உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டு நீங்கள் சொர்க்கத்திற்கு வர வேண்டும், பரலோகத்திற்கு வர வேண்டும், கடவுளோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ யாராயிருந்தாலும் சரி, இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் பாவத்தை மன்னிப்பார். மன்னிக்கிறதோடு மாத்திரமல்ல, அவர் சொர்க்க ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லுவார். இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க, மரித்த பிற்பாடு எதுவுமே நமக்கு தெரியாது என்று. ஆனால் மரித்த பிற்பாடு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று பரலோக வாழ்க்கை, அதுதான் சொர்க்க வாழ்க்கை. இன்னொன்று நரகம், அது வேதனை மிகுந்த அக்கினி கடல். இந்த உலகத்துல மரித்த பிற்பாடு ஒவ்வொரு மனிதனும் பரலோக ராஜ்யத்திற்கு, அதாவது சொர்க்க ராஜ்யத்திற்கு, கடவுள் வாழ்கிற அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். இல்லை என்றால் சாத்தான் வாழ்கிற அந்த அக்கினி கடலுக்கு செல்ல வேண்டும். ரெண்டு விதமான வாழ்க்கை இந்த பூமியை முடித்த பிற்பாடு, பூமியின் வாழ்க்கையை முடித்த பிற்பாடு ஒவ்வொரு மனிதனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் இயேசுதான் வழி. இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவிடத்துல வரான். சொர்க்கம் என்பது, பரலோகம் என்பது பரிசுத்தமான இடம், தங்கமயமான இடம். அது அந்த இடத்திற்குள்ள பாவியான மனுஷன் நுழைய முடியாது. இந்த உலகத்துல எல்லாருமே பாவம் செய்யறாங்க, அதனால யாருமே போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்காகத்தான் கடவுளே இயேசுவாக பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்ம கையினால செஞ்ச பாவங்களுக்காக, நம்ம கால்னால செஞ்ச பாவங்களுக்காக, நம்முடைய சரீரத்துல அவயவங்களினாலே செய்த பாவங்களுக்காக அவர் சிலுவையில தண்டனையை பெற்றுக்கொண்டார். தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். நாம செஞ்ச அத்தனை பாவத்திற்காக அவர் சிலுவையில அடிக்கப்பட்டார். அதனால நமக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அவரால தர முடியும். இன்னைக்கு பரிசுத்தமான மனுஷன் மாத்திரம்தான் சொர்க்கத்திற்கு போக முடியும். ஆனா பரிசுத்தமான மனிதர்கள் யாருமே இந்த பூமியில இல்ல. ஆனா இயேசுவை நம்ம நம்புகிற பொழுது, இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுகிற பொழுது, பாவத்தை மன்னித்து நம்மளை பரிசுத்தவானாய் நீதிமானாய் மாற்றுவார். இன்னைக்கு சொர்க்கம் போவதற்கு இயேசு மூலமாகத்தான் போக முடியும். ஏன்னா நம்முடைய எல்லாவித தவறுகளையும் இயேசு சிலுவையில ஏற்றுக்கொண்டார். நாம நரக அக்கினிக்கு போகக்கூடாது, நாம நரகத்துல போய் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இயேசு எல்லா கஷ்டத்தையும் சிலுவையிலே அவர் அனுபவித்தார். அதனால இன்னைக்கு அவர் தான் அழைக்கிறான், தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால இன்றைக்கு ஒரு தருணம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இயேசுவே என்னையும் சொர்க்கத்துல சேர்த்து கொள்ளும், நானும் அந்த பரலோகத்திற்கு வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரியம் உங்க இருதயத்துல நினைப்பீர்கள் என்றால் இன்றைக்கே உங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சு அவருடைய பிள்ளையாய் உங்களை ஏற்றுக்கொண்டு சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுவார். இயேசு இந்த உலகத்துல பிறந்தது எதற்காக?
மனுக்குலகம் சொர்க்கத்திற்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக, மனுக்குலத்திற்கு ஒரு ரட்சிப்பை உண்டாக்குவதற்காக, மனுக்குலத்திற்கு ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பிறந்தார். அந்த தினம்தான் கிறிஸ்துமஸ் நாளாக இப்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்காகத்தான் இயேசு பிறந்தார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்காகத்தான் இயேசு பிறந்தார். முழு உலகத்திற்கும் கடவுள் இயேசு. ஆகையினால அந்த இயேசுனிடத்துல பாவத்தை மன்னிங்கன்னு நீங்க சொல்லுங்க, கேளுங்க. அவர் நிச்சயமாகவே பாவத்தை மன்னித்து எல்லா அநீதி நீங்க உங்களை சுத்திகரித்து அவர் வாழ வைப்பார். பாவத்தோட விளையாடாதுங்க. பாவம் சாபமாய் மாறி சந்ததி சந்ததியாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் அவர் விசாரிக்கிற தேவன். பாவம் செய்கிற உங்களோடு அது முடிந்து போவதில்லை. அது உங்க பிள்ளைகளிடத்துல போய் நிற்கும். உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளிடத்துல, உங்க பேரன் பேத்திகளுடைய பிள்ளைகளிடத்துல போய் நிற்கும். மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் செய்த பாவத்திற்காக கடவுள் நியாயம் விசாரிப்பார். அதனால இன்னைக்கு இயேசுவிடத்துல வந்து, இயேசுவே நான் செஞ்ச எல்லா தப்பையும் மன்னிச்சிருங்கன்னு நீங்க சொல்லுங்க. பாவத்தெல்லாம் மன்னிச்சு உங்களை வாழ்வு தருவார். உங்களுக்கு வாழ்வு தருவார். உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்க பிள்ளைகளுக்கும் வாழ்வு உண்டாகும். உங்க பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா அந்த பாவம் சாபமாய் மாறி உங்க பிள்ளைகளிடத்துல போகாது. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க இயேசுவிடத்துல வாங்க. உங்க சந்ததி நல்ல ஆசீர்வாதமா வாழணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இயேசுவிடத்துல வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க. இயேசுவே என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லுங்க. அவர் எல்லா பாவத்தையும் மன்னித்து உங்களுக்கு வாழ்வு தருவார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். அநேகர் நீங்க வீட்டுல இருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு கூப்பிடுங்க, அவர் உங்க பக்கத்துல வருவார், உங்களுக்கு வாழ்வு தருவார். இந்த கிறிஸ்துமஸ் நாளில ஆண்டவராக இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தையை நீங்க அசட்டை பண்ணாதுங்க. இன்னொரு நாள் கிடைக்குமான்னு தெரியாது. ஆகையினால இந்த நாளை பயன்படுத்தி இயேசுவே என் பாவத்தை மன்னியோன்னு நீங்க கேளுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு இயேசு வாழ்வு தருவார். கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனார் கூட வருவார் யாரும் இல்லை, வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. பரலோக பிதாவே, ஏசப்பா, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் ஆசீர்வதியும், எல்லா மக்களுடைய பாவத்தையும் மன்னித்து சொர்க்கத்தின் பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொருடைய இருதயத்தின் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அப்படியே நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாளில எல்லா மக்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற இந்த நாளில ஆண்டவர் எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். அப்படி நீங்க செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.